தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா அவர்கள் ஆணைக்கிணங்க முதல்வரின் காக்கும் கரம் திட்டத்தின் கீழ் முன்னாள் படைவீரர்களுக்கான பயிற்சி துவக்க விழாவுக்கு வருகை தந்திருக்கக்கூடிய மாண்புமிகு மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியர், மரியாதைக்குரிய இணை இயக்குநர் அவர்கள், மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு சிறப்பு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களே, இந்த தொழில் முனைவோர் மேம்பாட்டு மற்றும் புத்தக நிறுவனத்தின் வேலூர் மாவட்ட அலுவலர்.
நம்முடைய Ex servicemen துறையினுடைய ஜேடி அவர்களே, இங்கே வந்திருக்கிற EDII entrepreneur என்ற திட்டம் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய முன்னோடி திட்டங்களில் ஒன்றாகும். இந்த திட்டமானது நம்முடைய Ex servicemen JD அவர்கள் சொன்னது போல 1 கோடி வரை 30% கேபிட்டல் சப்சிடியுடன் கூடிய 1 கோடி வரை தொழில் பெறுவதற்கான நீங்க லோன் பெற்றுக்கொள்கிற ஒரு சிறப்பு திட்டமாகும். 3% இன்ட்ரெஸ்ட் தள்ளுபடியும் இதில் இருக்கிறது. என் திட்ட விளக்க உரையை நம்முடைய அழகாக சொல்லி இருக்கிறார்கள். இந்த திட்டத்தில் நீங்களெல்லாம் பயன்பெற்று நம்முடைய வேலூர் மாவட்டத்தில் அதிகப்படியான முன்னாள் படை வீரர்கள் இருக்கிறார்கள். அதனால நம்முடைய மாவட்டத்தில் இந்த திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்த வேண்டும் என்ற முனைப்போடு கடந்த 2 மாதமாக ஒரு முழு டீமாக நாங்கள் எல்லாம் செயல்பட்டோம். இந்த டீம்ல இருக்கிற அத்துணை பேருக்கும் அவங்க சூப்பரண்ட், நம்முடைய ஜேடி Ex servicemen, அப்புறம் அவங்க டீம்ல இருக்கிற அத்துணை பேருக்கும் LDM, நம்முடைய லீட் பேங்க் மேனேஜர், அனைத்து பேங்கர்ஸ் கிட்டத்தட்ட 200 பேர் அப்ளை பண்ணியிருந்தாங்க. இவங்களை 4 தடவை நாங்கள் டிஸ்ட்ரிக்ட் லெவல் கமிட்டி மீட்டிங்ல கூப்பிட்டு இப்போ 163 பேருக்கு லோன் நம்ம மாவட்டத்தில் ப்ரொவிஷனல் சாங்ஷன் கிடைச்சிருக்கு. ஸோ அதில் இன்னைக்கு பாதி பேருக்கு 2 டீமாக இன்னைக்கு ஒரு 80 பேருக்கும் அடுத்து ஒரு 80 பேருக்கும் 5 5 நாள் நாங்கள் ட்ரைனிங் கொடுக்க இருக்கிறோம். இந்த ட்ரைனிங்ல எப்படி தொழில் செய்வது, வாடிக்கையாளர்களை நாம எப்படி கன்வின்ஸ் பண்ணி நம்மளுடைய பொருட்களை இது பண்றது, கணக்குகளை எப்படி கையாள்வது போன்ற தொழில் தொடங்குவதற்கான அத்துணை பேசிக் பயிற்சிகளையும் நம்முடைய EDI institute இங்கே மாநில அரசின் சார்பிலே வழங்க இருக்கிறது. அதற்காக நம்முடைய இந்த சிறப்பு திட்டத்தை கொண்டு வந்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் இந்த நம்முடைய தொழில்துறை சார்ந்த அதிகாரிகளுக்கும் தமிழ்நாடு அரசிற்கும் முன்னாள் படை வீரர்கள் சார்பில் இந்த மாவட்டத்தின் சார்பில் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றி பாராட்டுதல்களை தெரிவித்துக் கொண்டு அமர்கிறேன். நன்றி. நண்பர்களுக்கு சொல்லுங்க, இப்படி ஒரு திட்டம் இருக்கிறது அப்படிங்கிறத உங்க நண்பர்கள் அவங்களுக்கும் சக உங்க கலீக்ஸ் உங்க கூட பணியாற்றியவர்களுக்கும் சொல்லணும் அப்படிங்கிறது.